தொழில் ஸ்தானத்திலே ஏற்றமும் மாற்றமும் ஏற்படலாம். ஆனால் உங்களளவு இமாச்சல ஏற்றம் இமாச்சல மாற்றம் என்பது யாருக்கும் ஏற்படாது. வகையிலே 5 கிரகங்கள் சேர்ந்து 10ஆம் வீட்டில் அமர்வது என்பது உங்களுடைய வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடக்கூடிய ஒரு அம்சமாக கருதப்படுகிறது. சுக்கிரனோடு சேர்ந்த ராகு என்பதால், ராகுனாலே பிரம்மாண்டம், பிரம்மாண்டமான சிந்தனைகள் எல்லாமே உங்களுக்கு ஏற்படும். 10ஆம் இடம் கிளைண்ட் வந்துருந்தாங்கன்னா அந்த இடம் முடிஞ்சு கொடுப்போம், அப்போது அதுக்கேற்ற மாதிரி லீவ் போடுவோம், ஒரு லேண்டு முடிச்சு கொடுப்போம், ஒரு வீடு முடிச்சு கொடுப்போம், ஒரு 10 விதமாக சம்பாதிப்பீங்க. ஒரு சீட்டு பிடிச்சி கொடுப்போம், ஒரு ஆள் பிடிச்சி கொடுப்போம். நீங்கள் அந்த மிதுனராசிக்காரர்களுக்கு இருக்கிற புத்திசாலித்தனத்தால், உங்களுடைய பேச்சு திறமையால் நீங்கள் 10ஆம் வீட்டில் இத்தனை கிரகங்கள் இருக்கக்கூடிய அம்சங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய யோகாதி யோகம், மன்னனாகக்கூடிய சக்கரவர்த்தி ஆகக்கூடிய யோகத்தை தரப்போகும். தெங்காய் 8.50, தெங்காய் 6.50, உனக்கு வேணாம் எனக்கு வேணாம், தெங்காய் 7.50, உனக்கு வேணாம் எனக்கு வேணாம், தெங்காய் 5.50. ஓ, இதெல்லாம் ஒரு டீலாயா? உலகமெங்கும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த 5 கிரக இணைவு என்பது எப்படி இருக்கும்? ஒரு மனிதனுக்கு தொழில் ஸ்தானத்திலே ஏற்றமும் மாற்றமும் ஏற்படலாம். ஆனால் உங்களளவு இமாச்சல ஏற்றம் இமாச்சல மாற்றம் என்பது யாருக்கும் ஏற்படாது. அவ்வகையிலே 5 கிரகங்கள் சேர்ந்து 10ஆம் வீட்டில் அமர்வது என்பது உங்களுடைய வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடக்கூடிய ஒரு அம்சமாக கருதப்படுகிறது. ஒரு பக்கம் என்னடானா 10 கூடிய யோகா, 5 கூடிய யோகாதிபதி சுக்கிரன் உச்சம் பெற்று 10ஆம் வீட்டில் இருக்கிறான். உச்சம் பெற்ற சுக்கிரனோடு சேர்ந்த ராகு. இந்த பக்கம் என்னடானா சூரியனும் புதனும் சேர்ந்து புதாதித்ய யோகத்தை உண்டாக்குகிறார்கள். இந்த பக்கம் என்னடானா அப்படியே வரிசையா எல்லா கிரகங்களும் 5ஆம் வீட்டில் இருக்கிறார்கள். இது வந்து ஒரு வித்தியாசமான அமைப்பு. 10ங்கிறது கர்மஸ்தானம், 10ஆம் இடம் என்பது உங்களுக்கு வந்து தொழில் ஸ்தானம். இந்த தொழில் ஸ்தானத்தில் இத்தனை கிரகங்கள் இருக்கும்போது தொழில்கள் பெருகும். ஒரே நேரத்திலே நிறைய தொழில் பண்ணுவீங்க. கார் ஓட்டுவீங்க, கார் தொழிலில் பெருசாக சம்பாதிப்பீங்க. நான் சுக்கிரன். அதே மாதிரி லேடிஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது பொட்டிக்கு இந்த வைர நெக்லஸ் பண்ணுறது, இந்த கல் வச்சு ஸ்டோன் வைக்கிறது, புடவையில் கல் வச்சு தர்றது போன்ற பிஸ்னஸ்ஸு, இந்த மாதிரி பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது இந்த ஜிமிக்கி பண்ணுறது, இந்த கம்மை இதெல்லாம் பண்ணுறது, இந்த தோடு மாதிரி பண்ணுறது, ஆர்டிஃபிஷியலாக எது எது பண்ணுறோமோ அது எல்லாமே உங்களுக்கு வந்து இந்த சுக்கிரனுடைய பேரில் வரும். இந்த சுக்கிரன் சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயங்களும் நீங்கள் பிரமாதமாக பண்ணுவீங்க. அது ஒன்று. ரெண்டாவது விஷயம், இந்த சுக்கிரனோடு சேர்ந்த ராகு என்பதால், ராகுனாலே பிரம்மாண்டம், பிரம்மாண்டமான சிந்தனைகள் எல்லாமே உங்களுக்கு ஏற்படும். 10ஆம் இடம். என்னிடம் கேட்டார்கள், ஒரு முறை என்னிடம் கேட்டார்கள், ஸ்ரீமடம் உலக வரைபடத்தில் எங்கு இருக்கிறது என்று கேட்டார்கள். நான் சொன்னேன், உலக வரைபடமே எனக்கு ஸ்ரீமடமாகத்தான் தெரிகிறது என்று சொன்னேன். இது உண்மையிலே நடந்தது. உண்மையிலேயே சொல்கிறேன், உண்மையிலேயே என்னை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ண வார்த்தை. ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணும்போது அந்த கேரக்டராகவே நீங்கள் மாறிடணும்.
இவ்வளோ பெரிய மார்க்கெட்டில் நீ எங்கே இருக்கேன்னு நினைக்கிற? இவ்வளோ பெரிய மார்க்கெட்டில் நான் மட்டும்தான் இருக்கிறதா நினைக்கிறேன் என்று நாம் நினைத்து கொள்ள வேண்டும். எனக்கு எதிரி என்று ஏதேனும் ஒருவன் இருக்கிறான் என்று நினைத்தால் நான் தோத்து போயிட்டேன்னு அர்த்தம். எனக்கு எதிரியா? எனக்கு எதிரி என்று நான் யாரையும் கருதுவதில்லை. அந்த மாதிரி. ஸோ இந்த மிதுன ராசிக்காரர்கள்லாம் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. என்கிட்ட லெஃப்டில் வச்சுக்க, ரைட்டில் வச்சுக்க, ஆனால் சென்டரில் மட்டும் வச்சுக்காது. ஏன்னா சென்டரில் ஒன்றுமே இல்லை. அந்த மாதிரி மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நண்பனாக இருக்கிறதுக்கு நிறைய தகுதிகள் வேணும். ஆனால் உங்களுக்கு எதிரியாக இருக்கிறதுக்கு, உங்களுக்கு நண்பராக இருக்கிறதுக்கு எந்த தகுதியும் தேவையில்லை. யார் வேணால் உங்களுக்கு நண்பனாகலாம். ஆனால் உங்களுக்கு எதிரியாக இருக்கிறதுக்கு ஒரு தகுதி வேணும். உங்களைப் போலவே அறிவு, திறமை எல்லாம் இருக்கிற ஒரு ஆள் தான் உங்களுக்கு எதிரி ஆக முடியும். ஸோ அதனால் மிதுனராசிக்காரர்கள் புதனையே ராசிநாதன் ஆக பெற்ற மிகப்பெரும் புத்திசாலிகள். இவர்களுக்கு 10ல் இத்தனை கிரகங்கள் வரும்பொழுது அந்த தொழிலை மல்டிப்ளை பண்ணுவாங்க. காலையில் பார்த்தீங்கன்னா கார் கழுவணும், இப்போ காரை ஓட்டணும், அப்புறம் அப்படி போயிட்டே இருக்கும்போது மத்தியானம் இது இந்த ரியல் எஸ்டேட் விஷயம், அந்த இடத்து அந்த பக்கமாக தான் போகிறோம், போய் அந்த லேண்ட் என்னென்னு பார்த்துட்டு வந்துடுவோம், அங்கேருந்து ஃபோன் பண்ணுவோம், ஒருவேளை கிளைண்ட் வந்துருந்தாங்கன்னா அந்த இடம் முடிஞ்சு கொடுப்போம், அப்போது அதுக்கேற்ற மாதிரி லீவ் போடுவோம், ஒரு லேண்டு முடிச்சு கொடுப்போம், ஒரு வீடு முடிச்சு கொடுப்போம், ஒரு 10 விதமாக சம்பாதிப்பீங்க. ஒரு சீட்டு பிடிச்சி கொடுப்போம், ஒரு ஆள் பிடிச்சி கொடுப்போம். உங்களை வறுமையாக்க ஒருத்தன் பிறந்து வரணும். மிதுனராசிக்காரர்கள் வறுமையினுடைய கோரப்பிடியில் சிக்கி தவிப்பீர்கள். ஆனால் மிதுனராசிக்காரர்களை வறுமையாக்க ஒருவன் பிறந்து வர வேண்டும். காரணம் என்னவென்றால் அவர்களுக்கு வறுமை ஆகவே தெரியாது. ஏன்னா எனக்கு பணம் ஓலை விசிறி செய்யவும் தெரியும், பணக்காரனா கால் மேலே கால் போட்டு உட்காந்துக்கவும் தெரியும், எனக்கு ரெண்டும் தெரியும். ஏன்னா நீ எங்கே கொண்டு போய் விட்டாலும் நான் ரோட்டில் துண்டை போட்டு விரிச்சாது பொழைச்சிப்பேன். அந்த அந்த கட்ஸு, அந்த தன்னம்பிக்கை இருந்தால் போதும். உங்களை எல்லாரையும் கேட்டுக்கிறது அதுதான். ஆன்மீக பரிகார சேனலில் வந்த நாள்லேருந்து இன்றைக்கி வரைக்கும் சொல்கிறது ஒன்று தான். உங்கள் சொந்த காலில் நிற்கக்கூடிய தைரியத்தை நீங்கள் வளர்த்துக்கிட்டிங்கன்னா இந்த உலகத்தில் நீங்கள் எதை வேணால் ஃபேஸ் பண்ணலாம். ஆனால் நிறைய பேர் என் உடல், பொருள், உயிர், ஆவி எல்லாத்தையும் இந்த கம்பெனிக்காகவே செலவு பண்ணுறேன் அப்படிலாம் செலவு பண்ணாதீங்க. Don't love the company. Company எப்போ வேணால் உங்களை டெர்மினேட் பண்ணும். Love the job. உங்கள் வேலையை நேசிங்க. இந்த வேலையிலேருந்து கற்றுக்குங்க. இந்த வேலை உங்களுக்கு குருவாக இருக்கும், உங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லித்தரும். கம்பெனி அப்படி கிடையாது. கம்பெனி உங்களுக்கு குருவாலாம் இருக்காது. கம்பெனி உங்களை பயன்படுத்திக்கும், சம்பளம் தரும், என்றைக்கு வேணால் அனுப்பி விட்டுரும். ஆனால் வேலை அப்படி கிடையாது. வேலை உங்களுக்கு அருள் புரியும், நிறைய பணம் தரும். வேலை தான் முக்கியம். உலகத்தில் வேலையை லவ் பண்ணுறவங்க யாருமே, இன்றைய தினம் காதலர் தினம். இந்த காதலர் தினத்திலே நான் காலையில் ஒரு பதிவிட்டேன், ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே. நான் பெரிதும் மதிக்கும் என் கேமராவை நான் ரொம்ப லவ் பண்ணுறேன். I love you my camera அப்படின்னு. I love my job, I love my camera, I love you peoples. உங்களை சந்திக்கிறது தான் எனக்கு உண்மையான காதல். இதுதான் காதல்.
ஸோ அதனால் அப்படி நீங்கள் அந்த மிதுனராசிக்காரர்களுக்கு இருக்கிற புத்திசாலித்தனத்தால், உங்களுடைய பேச்சு திறமையால், நீங்கள் 10ஆம் வீட்டில் இத்தனை கிரகங்கள் இருக்கக்கூடிய அம்சங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய யோகாதி யோகம், மன்னனாகக்கூடிய சக்கரவர்த்தி ஆகக்கூடிய யோகத்தை தரப்போகிறது. 5 கூடிய சுக்கிரன் வேற உச்சமடைகிறார் ராகுவோட, இந்த பக்கம் சனி சூரியன் சேர்க்கை வேற. அதனால் யூனியன் லீடர் யார்? த டான் யூனியன் லீடர் சூரியன் பேசிகிட்டு இருக்கார். த புரட்சி தலைவர் த டான் யார்? எதிர்கட்சி தலைவர் இவர் பேசிகிட்டு இருக்கார். தொழிலாளர் தலைவர் சனி பேசிகிட்டு இருக்கார். அப்போ யூனியன் லீடரும் அப்போது நமக்கு வந்து யார் மேனேஜ்மெண்ட்டுடைய ஹெட்டும் பேசிகிட்டு இருக்கா. நமக்கு என்ன வேலை? நம்ம ஏதோ உட்காந்து வேடிக்கை பார்த்தோமா போனோமான்னு போக போகிறோம். ஸோ அந்த அந்த மிதுனராசிக்காரங்களுக்கெல்லாம் 10ஆம் வீட்டில் இத்தனை கிரகங்கள் இருப்பதனுடைய பிரச்சனையே என்ன அப்படின்னா, யார் யார் உங்களுக்கு வாங்கனே தெரியாது. தெங்காய் 850, தெங்காய் 650, உனக்கு வேணாம் எனக்கு வேணாம், தெங்காய் 750, உனக்கு வேணாம் எனக்கு வேணாம், தெங்காய் 550. ஓ, இதெல்லாம் ஒரு டீலாயா? ஏதோ ஒரு டீலா பேச கூப்பிடுறீங்க. தெங்காய் 650, ஐயோ திரும்ப ஃபஸ்ட்லேருந்தா. அந்த மாதிரி நம்ம இந்த யூனியன் மீனிங்லாம் போய் பார்த்துருக்கீங்களா? சூப்பராக இருக்கும். தெங்காய் 850, தெங்காய் 550, இப்படி அவன் ஒரு 550லேயே நிற்பான், அவன் 850லேயே நிற்பான். கடைசியாக ரெண்டு பேருமா சேர்ந்து உடன்படிக்கைக்கு ஒரு 650க்கு வந்து நிற்பாங்க. இதுக்கு கிட்டத்தட்ட காலிலேருந்து 27 சமோசா, 36 போண்டா, 46 காப்பி செலவாயிருக்கும். இதுக்கு 4 பேர் வேறு, கூட பஞ்சாயத்து தலைவர் வேறு 4 பேர் வந்திருப்பாங்க. அவன் பாவம் பஞ்சாயத்தை சீக்கிரம் முடிங்கடா, நான் சீக்கிரம் வீட்டுக்கு போகணும்டா, ஃபஸ்ட் ஷிஃப்ட் வேலைக்கு வந்ததுடா, அந்த மாதிரி உட்காந்துருப்பான். அந்த மாதிரி உண்மையிலேயே உலகத்தில் இன்டர்வியூ பண்ணிடணும், இன்டர்வியூ கொடுத்துடணும், அல்லது இன்டர்வியூவை ஷூட்டிங் எடுத்துடணும். ரெண்டு பேரும் ஜாலியாக இருப்பாங்க. ஆனால் இதில் வேடி பார்க்குறவன் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் ரொம்ப பாவம். டேய் டேய் எப்படா முடிப்ப அப்படிங்கிற மாதிரி ஒன்று நோயாளி ஆயிரணும், இல்லை பேஷண்ட் ஆயிரணும். அட்டண்டராக மட்டும் இருக்கக்கூடாது. அட்டண்டராக உட்கார வச்சோம்னு வச்சுங்களேன், ஓ அட்டண்டர் அப்படிம்பாங்க. கூப்பிட்டு போய் கீழே போயிட்டு ஏதாவது சில்லறை வேலை இருந்தால் கூப்பிடுவாங்க. போய் பேராசிட்டமால் மாத்திரை வாங்கிட்டு வா, என்எஸ் வாங்கிட்டு வா, நான்லாம் யார் தெரியுமாடா என் கம்பன் வாங்கிட்டு வேணா வாங்கிட்டு வரணும், போய் க்ளவுஸ் வாங்கிட்டு வா போ அப்படிம்பாங்க. சரி சரிங்க மேடம் சரிங்க மேடம் அப்படின்னு போய் வாங்கிட்டு வரணும். இந்த மாதிரிலாம் இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு என்ன நடக்கும்னா, விட்டு கொடுத்து போகணும். உங்களுக்கு 10ல் 5 கிரகங்கள் இருக்கும் பொழுது, அருளாட்சி நடக்கும் பொழுது, ஒரு தொழில் நடக்கிற இடத்துல 10 சம்பவங்கள் நடக்கத்தான் செய்யும், ஒரு பிரச்சனை வரதான் செய்யும், ஏதேனும் நடக்கும். அந்த நேரத்தில் மக்கள்கிட்டே நீங்கள் இறங்கி பேசி அதெல்லாம் இதனாலலாம் நம்ம குழம்பக்கூடாது, நம்ம வளர்ச்சி பாதை நோக்கி போயிட்டுருக்கோம், இந்த தேவையில்லாத விஷயங்கள்லாம் நம்ம மைண்டை டிஸ்ட்ராக்ட் பண்ணுதுங்கிறது தொழிலாளர்களுக்கு முதல்ல புரியணும். அது புரிஞ்சாதான் இந்த பிரச்சனைகள் நடக்காமல் இருக்கும். ஸோ அதனால் மிதுனராசிக்காரர்கள் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். நீங்கள் 10ஆம் வீட்டில் இத்தனை கிரகங்கள் வருவதால் நீங்கள் 10 என்பது தடுமாறும். உங்கள் தொழிலுக்கு காம்படேட்டிவாக உங்களுக்கு ஏற்ற மாதிரியே ஒருத்தன், நீங்கள் ஒரு பழக்கடை வச்சுருந்தீங்கன்னா ஏற்ற மாதிரியே ஒருத்தன் பழக்கடை போடுவான். ஸோ அந்த கடையை விட காம்படேட்டிவ் கடையாக நம்ம கடை என்ன மாற்றுறது, நம்ம கடைக்கு பேர் என்ன வைக்கிறது, எப்படி பிராண்ட் பண்ணுறது, எப்படி லவ்வர்ஸ்லாம் அட்ராக்ட் பண்ணுறது, அதுலேயே நம்ம ஜூஸாக அடித்து கொடுத்தா என்ன, இந்த மாதிரிலாம் யோசிக்கிறது உங்களுக்கு நல்லது.
ஸோ இன்ஸ்டீட் ஆஃப் அந்த கடைக்காரனை எப்படி போட்டு தள்ளலாம், அந்த கடைக்காரன் அந்த கடையை எப்படி உருப்படாமல் போகலாம் அப்படின்னு யோசிக்கிறதை விட்டுட்டு நம்ம கடையை எப்படி டெவலப் பண்ணலாம் என்று யோசிப்பது நீங்கள் சிறப்பு. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களிலும் ஹோமங்களிலும் கலந்து கொள்ளுங்கள். மார்ச் 29ஆம் தேதி நடக்கின்ற மாபெரும் சனிப்பெயர்ச்சி யாகம் உங்களுக்கு தான் நடக்க போகுது. சனி 10க்கு வரப்போகிறார். அரசியல்வாதியாக போகிறீங்க, பெரிய ஆளாக போகிறீங்க, வெகு பிரபலத்தை அடைய போகிறீங்க. நீங்கள் உங்களுக்காக அந்த யாகத்தை நடத்துகிறோம். நீங்கள் எல்லாம் வந்து கலந்துக்கணும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.